அண்ணல் அம்பேத்கரை அவமதித்து பேசிய உள்துறை அமைச்சரை கண்டிப்பதாக கூறி விருதாச்சலம் அடுத்த கார்குடல் கிராம பேருந்து நிலையத்தில் ஒன்றிய அமைப்பாளர் விமல்ராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற காட்சியை தற்போது நாம் காண இருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கரை அவமதித்து பேசிய உள்துறை அமைச்சரை கண்டிப்பதாக கூறி விருதாச்சலம் அடுத்த கார்குடல் கிராம பேருந்து நிலையத்தில் ஒன்றிய அமைப்பாளர் விமல்ராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற காட்சியை தற்போது நாம் காண இருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கரை அவமதித்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டிப்பதாக கூறி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த புவனகிரி தொகுதிக்கு உட்பட்ட கார்குடல் கிராம பேருந்து நிறுத்தத்தில் ஒன்றிய அமைப்பாளர் விமல்ராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரியும் மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அமித்ஷா உருவ கொடும்பாவியை எரிக்க முயற்சித்த போது அங்கிருந்த போலீசார் தடுத்து நிறுத்தி மல்லு கட்டினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அமைச்சரை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்,
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
வன்முறை அரசை கண்டிக்கின்றோம்.